Welcome to brighter brain tech channel. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது லாஸ்ட் டைம் அப்லோடுடைய தொடர்ச்சி RLC circuit தொடர் இணைப்பு பற்றிய காணொலியாகும். இங்கே உங்களுக்கு RLC circuit ஒன்றினுடைய இயல்பினை நாங்கள் மிக இலகுவாக இந்த வீடியோ மூலமாக தெளிவுபடுத்த இருக்கின்றோம். இந்த ஸ்லைடை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து ஒரு தடை ஒன்று, இந்த சர்க்கியூட்டில் ஒரு தடை ஒன்றும் தூண்டி ஒன்றும் ஏசி சப்ளை வோல்டேஜ் ஒன்றோடு தொடராக இணைக்கப்பட்டு இங்கே காணப்படுகின்றது. இந்த சப்ளையால் எங்களுக்கு ஒரு கரண்ட் ஒன்று சர்க்கியூட் த்ரூவாக செலுத்தப்படும் என்று உருவாக்கப்படும் என்று சொன்னால் இந்த மின்னோட்டத்தை நாங்கள் பொதுவாக நாங்கள் சப்ளை வோல்டேஜோட தடையினுடைய வோல்டேஜ் ட்ராப் VR எடுத்துக்கொண்டோன்னு சொன்னால் இந்த VR வந்து VS ஓட ஒரே சமகலையில் அந்த வோல்டேஜ் ட்ராப் காணப்படும். என்றாலும் நீங்கள் இங்கே தூண்டியை பார்த்தீங்கன்னு சொன்னால் VL, இது நான் போன வீடியோலையும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அந்த VL என்பது வந்து தூண்டியில் உள்ள மின்னோட்டம் வந்து அந்த எங்களோட சப்ளை வோல்டேஜ் தொடர்பாக 90 டிகிரியால் முந்தி காணப்படுகிறது, அல்லது நாங்கள் லீடிங் என்று சொல்கிறோம். அதாவது தூண்டிக்கு குறுக்கே உள்ள வோல்டேஜ் ட்ராப் VL வந்து எங்களோட சப்ளை வோல்டேஜோட ஒரே ஃபேஸில் இருக்காது, சரியா? அதாவது சமகலையில் இருக்காதுன்னு சொல்கிறோம். ஆகவே நாங்கள் பொதுவாக தடையொன்று ஊடாகவும் ஒரு தூண்டிக்குள்ளாகவும் ஒரே மின்னோட்டம் இந்த சர்க்கியூட்டுக்குள்ளால போகுது. அப்போ அந்த கரண்ட் வந்து நாங்கள் பொதுவாக பார்ப்போம்னு சொன்னால் இங்கே எங்களுக்கு தெரியும் இந்த சப்ளை வோல்டேஜுக்கு வந்து இந்த வோல்டேஜ் ட்ராப்பும் இந்த வோல்டேஜ் ட்ராப்பும், அதாவது resistor through voltage drop across the voltage ட்ராப்பும் voltage drop across the இண்டக்டரும் வந்து அதன் எண் கூட்டுத்தொகை வந்து சமனாக காணப்படாது. என்றாலும் நாங்கள் இது ஒரு காவியால், அதாவது பருமனும் திசையும் கொண்ட ஒரு காவியாக கருதினு சொன்னால் அந்த சந்தர்ப்பத்தில் அந்த காவி கூட்டுத்தொகை வந்து வழங்கல் இந்த சப்ளை வோல்டேஜுக்கு சமனாக காணப்படும். அப்போ இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் உங்களுக்கு இங்கே காட்டப்பட்டுள்ள இது வந்து நான் ஏற்கனவே உங்களுக்கு அவத்தை வரைபடமும் கலை வரைபடமும் பற்றிய ஒரு லெசன் முதலாவது அப்லோடில் உங்களுக்கு வழங்கியிருந்தேன். இங்கே வந்து நாங்கள் இதனுடைய ஃபேஸ் டயக்ராம், அதாவது கலை வரைபடம் உங்களுக்கு இங்கே காட்டப்பட்டிருக்குது. அப்போ இதில் வந்து எங்களுக்கு இந்த விஆர் என்பது வந்து இந்த ரெட் மெரூன் கலர் அரோவால் உங்களுக்கு காட்டப்பட்டிருக்குது. அப்போ இதை வந்து லீடாக வைக்குது விஎல். ஆகவே நாங்கள் விஎல்ல வந்து பாசிட்டிவ் டிரெக்ஷனில் காட்டிக்கிறோம். அப்போ அந்த சந்தர்ப்பத்தில் இந்த விஆர்டையும் விஎல்டையும் கட்டாயமாக விலையில் வந்து அது ரெண்டுக்கும் இடையால செல்லணும். நாங்கள் இது ஒரு வெக்டராக கருதினேன்னு சொன்னார். அப்போ அந்த சந்தர்ப்பத்தில் ஒரு காவியாக கருதினேன்னு சொன்னார். அந்த சந்தர்ப்பத்தில் நான் விஆரையும் விஎல்லையும் அதனுடைய விளையில் விஎஸ்ஆல குறிப்பேன் என்று சொன்னால் எங்களுக்கு தெரியும் இது ஒரு செங்கோண முக்கோணியாக காணப்படுகின்றதால ஒரு செங்கோண முக்கோணியினுடைய செம்பக்கம் நாங்கள் கணிப்போம் என்று சொன்னால் பைதகரசின் தேற்றத்தை பயன்படுத்துவோம். அப்போ பைதகரசின் தேற்றப்படி எங்களுக்கு தெரியும் செம்பக்கத்தின் வர்க்கம் சமன் எதிர்பக்கத்தின் வர்க்கங்கள் கூட்டுத்தொகையோட அயல்பக்கத்தின் வர்க்கத்தின் கூட்டுத்தொகையை கூட்டுறதால கிடைக்கும். அப்போ அதன் விளைவு நான் விஎஸ் எழுவாய் மாட்டினேன்னு சொன்னால் எனக்கு விஎஸ் சமன் வர்க்க மூலம் விஆர் வர்க்கம் பிளஸ் விஎல் வர்க்கம் என்று வரும். அப்போ அதாவது விஆர் என்று வந்து ரெசிஸ்டரால் ஏற்படக்கூடிய அந்த வால்டேஜின் வர்க்கம் சக இந்த இண்டக்டராக உருவாக்கக்கூடிய இந்த வால்டேஜின் வர்க்கத்தின் கூட்டுத்தொகை வந்து என்னுடைய சப்ளைக்கு சமன் என்று சொல்றோம். இது வந்து ஒரு ஏசி சர்க்கியூட்டுக்குள்ளுக்கு ஒரு ரெசிஸ்டரும் இண்டக்டரும் இருக்கக்கூடிய தான் இந்த மாதிரி இயக்க காட்டும். நெக்ஸ்ட் நாங்கள் பார்ப்போம். இதே ஒரு தடையை தூண்டியாக நாங்கள் தொடுக்கக்கொள்ள இந்த கணித்தில் வந்து எங்களுக்கு தெரியும் ரெசிஸ்டன்ட்னு சொல்லக்கொள்ள எங்களுக்கு ஒரு சாதாரணமாக ஒரு கண்டக்டர்ல காணக்கூடியது வந்து ரெசிஸ்டன்ட். அதே நேரம் அது ஒரு இண்டக்டராக இருந்தால் அல்லது ஒரு தூண்டியாக இருந்தால் நான் அதுக்கு வந்து தூண்டி தாக்கு திறன் என்று சொல்லுவோம். அப்போ தூண்டி தாக்கு திறன் XL, அந்த XL வந்து நான் எப்படி இதுக்கு அப்ளை பண்றேன்னு பார்த்தால் எங்களுக்கு ஓமின் விதிப்படி வி சமன் IR. அப்போ இங்கே நான் R என்பதை எழுவாய் மாற்றினேன்னு சொன்னால் R சமன் V over I. அப்போ இங்கே எனக்கு சாதாரணமான ஒரு தடையாக இருந்தால் நான் R போடுவோம். அதே நேரம் இது ஒரு தூண்டின்றதால நான் ஆருக்கு பதிலாக XL என்றதை குறித்து காட்டுறேன். சரியா? ரைட். அப்ப இது ரெண்டுடையும் விளையுள் தடங்கள் வந்து தடை விளையுள் தடை என்று சொன்னால் இந்த தடையாலையும் இந்த XL என்ற அந்த தூண்டி தாக்குதிறனால உருவாக்கப்பட்ட அந்த ரெண்டுடையும் விளையுள் தடை பெருமானம் வந்து நான் இசட், அதாவது வந்து இங்க தடங்கள் இசட் தடங்கள் என்று காட்டப்படும். இந்த முக்கோணி நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு தெரியும் V சமன் IR படி நான் ஆரை எழுவாயாக மாற்றினால் இந்த ஆர் எண்ணத்துக்கு பதிலாக VS over IS வந்து ஆறாக வரும். அதே நேரம் தூண்டியை எடுத்துக்கொண்டுன்னு சொன்னால் இந்த நிலைக்குத்தாக காட்டப்பட்டிருக்கின்றாரோ அப்போ அதனுடைய பருமண திசையும் கூட கணியமாக இருக்கும். அந்த இது வந்து VL கீழ் IS, அது தூண்டியினுடைய தூண்டி தாக்குத்திறன் XL சமனாக இருக்கும். ஆகவே இங்கேயும் நான் என்ன செய்யறேன்னு சொன்னால் இதை ஒரு தனி முக்கோணியாக கருதினேன்னு சொன்னால் கிடை திசையில ஆர் பெருமானமோட ஒரு தடையும் நிலைக்குத்துல வந்து லீடிங் இண்டக்டன்ஸ் அதாவது எக்ஸ்எல்லும் வந்து காணப்படுது. அப்ப இது ரெண்டிடையும் விலையில் இசட் தடங்கள், அதாவது ஆர்என்டையும் எக்ஸ்எல்லையும் விலையில் தான் இசட். அந்த இசட்டுடைய பெருமானம் இசட் சமன் வர்க்கமூலம் ஆர் வர்க்கம் பிளஸ் எக்ஸ் எல் வர்க்கம் அப்படின்னு சொல்லலாம். எக்ஸ்எல் என்றது வந்து நாங்கள் ஏற்கனவே எக்ஸ்எல் சமன் 2 π FL அல்லது ஒமேகா எல் என்று சொல்லி இதுக்கான தீரியை முன்னே அப்லோட்ல பார்த்துக்கிறோம். ரைட், இனி அடுத்த வகைக்கு போவோம். அதாவது ஒரு ஏசி சர்க்கியூட் ஒன்றுக்குள்ளுக்கு இங்க உங்களுக்கு காட்டப்பட்டிருக்குது ஒரு தடையையும் கொள்ளளவியும் தொடராக இணைக்கப்பட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் கேஸ் வந்து ஒரு தடையையும் தூண்டியும் தொடராக இணைக்கப்பட்டிருக்கு. செகண்ட் கேஸ் வந்து ஒரு தடையையும் கொள்ளளவையும் தொடராக இணைக்கப்பட்டு இருக்கு. அந்த சந்தர்ப்பத்தை எடுத்துக்கொண்டேன்னு சொன்னால் அங்க நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அதே நேரம் இதுல வந்து தடைக்கு எங்களுக்கு தெரியும் இந்த சர்க்கியூட் குறுக்கால தடைக்கு குறுக்காகவோ கொள்ளளவை குறுக்காகவோ ஒரே சமனான மின்னோட்டம் தான் போகும். அதே சந்தர்ப்பத்தில் தடையினுடான அந்த வோல்டேஜை கருதினால் அது வந்து எங்களுக்கு சப்ளை வோல்டேஜோட சமகலையில காணப்படும். அதே நேரம் கொள்ளளவியினூடாக பாயிற அந்த வோல்டேஜை கருதினேன்னு சொன்னால் அந்த வோல்டேஜ் தொடர்பாக அந்த கொள்ளளவி குறுக்கால போகக்கூடிய மின்னோட்டம் வந்து 90 பாகையால முந்தி காணப்படும். அதாவது வோல்டளவு தொடர்பாக அந்த தூண்டி குழுக்கால பாயிர மின்னோட்டம் 90 பாகை முந்தியும் கொள்ளளவு குழுக்கால போகக்கூடிய மின்னோட்டம் வந்து 90 பாகையால் பிந்தியும் காணப்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. அப்போ இதை அடிப்படையாக கொண்டு இதுவும் நான் உங்களுக்கு லாஸ்ட் டைம் அப்லோடில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். அப்போ இதன்படி பார்த்தேன்னு சொன்னால், அதாவது எங்களுக்கு தெரியும் வோல்டேஜ் தொடர்பாக கொள்ளளவி குழுக்கால பாயக்கூடிய மின்னோட்டம் 90 பாகை கலைக்கோணம் முந்திய நிலையிலேயும், அதே நேரம் எங்களோட சப்ளை வோல்டேஜ் தொடர்பாக தூண்டி குழுக்கால பாயக்கூடிய 90 பாகை வந்து கலைக்கோணம் அந்த 90 பாகையால பிந்தியும் இருக்கக்கூடிய சாத்தியக்கூறு நாங்கள் பார்த்தோம். இதனை அடிப்படையாக கொண்டு இங்கே உங்களுக்கு காட்டப்பட்டிருக்குது. இந்த நான் தனியாக இந்த கொள்ளளவியை மட்டும் கருதினேன்னு சொன்னால் அது வந்து எனக்கு விசி வந்து லெக்காகி காணப்படுது. அதாவது லெக்கிங்கன்னா பிந்திய நிலையில அதனுடைய வால்டேஜ் காணப்படுது. வால்டேஜ் லெக் ஆகிக்கிறேன்னு சொன்னால் மின்னோட்டம் வால்டேஜ் சார்பாக முந்தைய நிலையில இருக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே இங்க VR அந்த வால்டேஜ் ட்ராப், இந்த சர்க்கியூட்டுக்குள்ளான வால்டேஜ் ட்ராப் VR ஒரே கலையில காணப்படுது. அதே நேரம் கொள்ளளவிக்குள்ளான அந்த விசி ட்ராப் வந்து லெகிங் 90 டிகிரி லெகிங்காக காணப்படுது. அப்போ இதை வந்து நாங்கள் இந்த மாதிரி தான் கீழ் நோக்கி குறிக்கிறோம். பின்னர் இந்த ரெண்டுடையும் அந்த விஆர்டையும் விசி விலையில் வந்து எனக்கு அது ரெண்டுக்கும் உள்ளுக்கால போகக்கூடிய ஒரு கணியமாக காணப்படும். அதை நான் VS என்று சொல்லிலும் அல்லது வி என்று சொல்லிலும். அப்போ இந்த விலைகள் வந்து எனக்கு எப்பயும் நான் எடுத்துக்கொண்டோன்னு சொன்னால் இது ரெண்டுடையும் காவி கூட்டுத்தொகையாக காணப்படும். அதாவது விஆர் ட்ராப்டையும் விசி ட்ராப்டையும் காவி கூட்டுத்தொகை தான் இந்த பெருமானமாக விலையில் பெருமானமாக காணப்படும். ரைட். அப்போ அடுத்த கட்டம் நாங்கள் பார்ப்போம். இதையும் எங்களுக்கு அதே மாதிரி, அதாவது தடை கொள்ளளவி தொடராக இணைக்கக்கூடிய அந்த சுற்றையும் எங்களுக்கு ஒரு கலை வரைபடம் மூலமாக நான் வரைஞ்சோம் என்று சொன்னால் எங்களுக்கு தெரியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விஆர் ஒரே கலையில காணப்படும் விஎஸோடு, அதே நேரம் இங்கே கொள்ளளவி காணப்படுது. ஆகவே IS வந்து ஆறு கூட கரண்ட் வந்து கொள்ளளவி கூட கரண்ட்டும் ஒரே திசையில காணப்படும். பின்னர் விலையில் விஎஸ் எடுத்துக்கொண்டுன்னு சொன்னால் இங்கேயும் நாங்கள் பைத்தகரசின் தேற்றப்படி ஒரு செங்கோண முக்கோணியாக கருதி பைத்தகரசின் தேற்றப்படி எங்களுக்கு தெரியும் விஎஸ் சமன் விசி வர்க்கம் பிளஸ் விஆர் வர்க்கம் அதனுடைய வர்க்க மூலம் என்று சொல்லி நாங்கள் இதை எளிவாய் மாற்றி பெற்றுக்கொள்ளணும்.
அதே நேரம் இது ரெண்டையும் உருவாக்கக்கூடிய அந்த ஃபேஸ் ஆங்கிள் அல்லது நாங்கள் கலை கோணம் என்று செல்வோம். கலை கோணம் என்பது tan theta என்றால் tan theta சமன் எதிர்பக்கத்தின் கீழ் அயல் பக்கம். இங்கே எதிர்பக்கம் வந்து VC, அதன் கீழ் அயல் பக்கம் VR. ஆகவே டீட்டாவுக்குரிய அந்த கலை கோணம் எவ்வாறு எவ்வளோ ஃபேஸில் எங்களுக்கு அமையுது அந்த ரிசல்ட் பார்க்கணும்னு சொன்னால் அது வந்து tan inverse VC over VS என்று எங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கும். சரி, இப்போ நான் இது உங்களுக்கு இங்கே காட்டப்பட்டிருக்கிறது வந்து வால்டேஜுக்குரிய உங்களுக்கு கலைக்கோணம், அதே ஃபேஸ் டயக்ராம். அதே மாதிரி எங்களுக்கு இங்கேக்கு வால்டேஜை அடிப்படையாக கொண்டு எங்களுக்கு தடைகளுக்கான அல்லது தடங்கல்களுக்கான தடை பெருமானத்துக்குரிய தடங்கள் முக்கோணியையும் எங்களுக்கு உருவாக்கி கொள்ளிடும். அப்போ இங்கே வந்து உங்களுக்கு தெரியும் we Saman IR. ஏற்கனவே நான் அந்த தொடர்பு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஓமின் விதிப்படி we Saman IR படி நான் ஆரை எழுவாய் மாற்றினேன் என்று சொன்னால் எனக்கு இது தடை வந்து ஆர் சமன் வி ஆரின் கீழ் IS என்றால் மின்னோட்டம் வந்து சுற்றினூடாக ஒரே மின்னோட்டம் தான் ஓடும். அதே நேரம் கொள்ளளவிக்குள்ளாக கொள்ளளவி தடங்கள் கொள்ளளவி தாக்குத்திறன் XCயை நான் கருதினேன் என்று சொன்னால் XC வந்து VC divide by I சொல்கிறோம் அந்த கரண்ட். ஆகவே இதுலேயும் வந்து ரெண்டுடையும் விளையுலாக Z வந்து அந்த ரெண்டு தடை பெருமானங்களுடைய விளையில் அதை நாங்கள் தடங்கள் என்று சொல்லுவோம் அல்லது இம்பிடன்ஸ் என்று சொல்லுவோம் இங்கிலீஷில். அப்போ இந்த இம்பிடன்ஸ் வந்து எதுக்கு சமன் என்று சொன்னால் எங்களோட இந்த ரெசிஸ்டன்ஸுக்கும் கெப்பாசிட்டர் அதனுடைய கெப்பாசிட்டருடைய அதன் தாக்குத்திறனுக்கும் அதன் ரெண்டையும் விளைவுகளாக எங்களுக்கு இந்த இசட் பெறப்படும். அப்போ இங்கேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பைதகரஸ் தேற்றம் தான் இங்கே பிரயோகிக்கப்பட்டிருக்குது. அப்படி இல்லாட்டி எங்களுக்கு கேத்திர கணிதத்தை பயன்படுத்தியும் tan theta 7 XC கீழ் R என்று எடுக்கலாம். அல்லது நாங்கள் விளையுள்ள கணிக்கணும்னு சொன்னால் பைத்தகரசின் தேற்றம் போட்டு அதிலிருந்து இசட் சமன் வர்க்க மூலம் எக்ஸ் சி வர்க்கம் ப்ளஸ் ஆர் வர்க்கம் என்ற தொடர்பை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அப்போ எல்லா வகையான சுற்றை எடுத்துக்கொண்டாலும் அது தடை கொள்ளளவியாக இருக்கேலும் அல்லது தடை தூண்டியாக இருக்கேலும் அல்லது தூண்டி கொள்ளளவியாக இருக்கேலும் எல்லா வகையான சுற்றை எடுத்துக்கொண்டாலும் அடிப்படையாக நாங்கள் அவதானிக்க வேண்டிய விஷயம்தான் அந்த ஒவ்வொரு கம்போனண்ட்டும் ஏசி சர்க்கிட்டோட எவ்வாறான ஒரு ஃபேஸ் ஆங்கிளில் அது வந்து தொழிற்படுது அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த கலைக்கோணம் வந்து நாங்கள் பார்க்குறோன்னு சொன்னால் tan theta சமன் இங்கே உங்களுக்கு தெரியும் XC கீழ் R என்று காட்டப்பட்டு இருக்குது. ரைட், நாங்கள் அடுத்த கேஸுக்கு போவோம். இங்கே உங்களுக்கு வந்து கேஸ் 3, இது மிக முக்கியமான. பொதுவாக நாங்கள் ஒரு எலக்ட்ரிக்கல் சர்க்கிட்டையோ எலக்ட்ரானிக் சர்க்கிட்டையோ எடுத்துக்கொண்டால் அதில் வந்து நிறைய கம்போனன்ட்ஸ் சேர்த்து தான் அந்த சர்க்கிட் வந்து உருவாக்கப்பட்டிருக்கும். அதன் அடிப்படையில் நாங்கள் இந்த ஏசி தியரிக்குழுக்கு நாங்கள் ஒரு தடையி கொள்ளளவி தூண்டி என்பன ஒரு ஏசி கரண்டோட தொடு திருக்குக்கொள்ளே மூன்றினுடைய எங்களுக்கு தெரியும் ஏசி கரண்ட் என்றால் ஒரு சைனசைடல் வேவ். அப்போ அதனால் உருவாக்கப்படு கூடிய வால்டேஜ் வந்து எங்களுக்கு we maximum இருக்கையிலும் அதே நேரம் கரண்ட்டை நான் ஐ மேக்சிமமாக எடுத்தால் அந்த ஐ மேக்சிமம் வந்து ஐஎம் சைன் ஒமேகா டின்னு எடுக்கிறோம். அப்போ அந்த சைன் பெருமானம் 90 ஆக இருக்கக்குள்ள தான் சைனுடைய மேக்சிமம் வேல்யூ எங்களுக்கு கிடைக்கும். அப்போ இதுக்குரிய வலை வந்து அடிப்படையான ஏசி கரண்ட்டுக்குரிய வலை உங்களுக்கு காட்டப்பட்டிருக்குது. அதை அடிப்படையாக கொண்டு பின்னர் ஒரு தூண்டியினூடாக நாங்கள் அந்த ஏசி கரண்ட்டை செலுத்தக்கொள்ள எங்களுக்கு அது ஃபேஸ் ஷிஃப்ட் எவ்வாறு அமையும். அதே நேரம் கொள்ளளவினூடாக நாங்கள் ஒரு ஏசி கரண்ட்டை அனுப்பக்கொள்ள அது எவ்வாறு அமையும் என்பது போன்ற அந்த அவத்தை, அதாவது அலை வரைபடங்களை அடிப்படையாக கொண்டு அவற்றுடைய அவத்தை எவ்வாறு அமையும் என்பதை பற்றி முன்னே அப்லோடில் நீங்கள் தெளிவாக அறிஞ்சு கொண்டிருப்பீங்க. அப்போ அதனுடைய மீட்டரை முன்னோக்கி நாங்கள் அடுத்த செக்ஷனுக்கு போவோம். அப்போ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த சர்க்கிட்லேயும் ஒரு தடை எங்களுக்கு தெரியும். நான் முதலாவது எக்ஸ்பிளைன் பண்ணதுல உங்களுக்கு தெரியும், நாங்கள் கொடுக்குற அந்த சப்ளை வால்டேஜோட ஒரே சமக்கலையில தான் இந்த தடையின் குறுக்கான அந்த வால்டேஜ் ட்ராப், அதாவது விஆர் வந்து காணப்படும். அதே நேரம் தூண்டியை எடுத்துக்கொண்டேன்னு சொன்னால் அது அதனுடைய சப்ளை வால்டேஜ் வந்து 90 டிகிரி லீடிங்கில் இருக்கும். அதே நேரம் கொள்ளளவு எடுத்துக்கொண்டோன்னு சொன்னால் 90 டிகிரி லெக்காகவே இருக்கும். அப்போ இந்த மூன்று பேசிக் கன்செப்டையும் வச்சுக்கொண்டு நாங்கள் இந்த மூன்றையும் ஒரே ஒரு சர்க்கியூட்டில் தொடராக இணைச்சதுக்கு பிறகு அவை ஒவ்வொன்றும் எவ்வாறு அமைகிறோம் என்று பார்த்தோம்னு சொன்னால், இப்போ இது அந்த மூன்றையும் நாங்கள் அடிப்படையாக வச்சு எங்களுக்கு காட்டப்பட்டிருக்கிற ஒரு காவி வரைபடம் இங்கே உள்ளது. இதன்படி பார்த்தோன்னு சொன்னால் எங்களுக்கு தெரியும் என்னுடைய ஃபேஸ் ஷிஃப்ட் இல்லாமல் விஆரும் அதோட விஎல் வந்து 90 டிகிரி லெக்கிங்லேயும் விசி வந்து 90 டிகிரி, விஎல் வந்து 90 டிகிரி லீடிங்லேயும் விசி வந்து 90 டிகிரி லெக்கிங்லேயும் காணப்படுது. அப்போ இதை வந்து நான் அப்படியே ஒரு ரொட்டேஷனுக்கு, அதாவது கிளாக் வைஸ் ரொட்டேஷனுக்கு மாற்றினேன்னு சொன்னால் அது உங்களுக்கு இங்கே பார்க்கலும், அதாவது இந்த விஆர் வந்து என்னுடைய விஎஸ் அதே கலை திசையில காணப்படும். அந்த சந்தர்ப்பத்தில் சுற்றினூடாக மின்னோட்டம் ஐயாக காணப்படும். அப்ப தனியாக நான் இந்த தூண்டியை மட்டும் கருதினேன்னு சொன்னால் அது 90 டிகிரி மேல் நோக்கியதாக காணப்படும் என்னுடைய விஆருக்கு. அதே நேரம் கொள்ளலை எடுத்துக்கொண்டேன்னு சொன்னால் 90 டிகிரி விசி வந்து கீழ் நோக்கியதாக காணப்படும். அப்ப இந்த மூண்டையும் நான் ஒரே சுற்றுல இணைச்சோம்னு சொன்னால் அந்த மூன்றும் சேர்ந்து எனக்கு ஒரு அமைப்பை காட்டும். அதுதான் உங்களுக்கு இந்த சர்க்கியூட்ல காட்டப்பட்டிருக்குது. அதாவது எங்களுக்கு விஆருக்கு செங்குத்தாக மேல் நோக்கியது திசையில விஎல்லும் கீழ் நோக்கிய திசையில விசியும் அமைகிறவாறு நாங்கள் இந்த கலை வரைபடத்தை வரைவோம். அப்போ இதன் படி பார்த்தால் உண்மையிலேயே இந்த சர்க்கியூட்ல எங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் நிற்கிது. அதாவது எப்பயும் இந்த இண்டக்டன் வால்டேஜ் வந்து இந்த கெப்பாசிட்டர் வால்டேஜ் விடவும் பெரிதாக இருந்தால் எனக்கு வரக்கூடிய அந்த கலை கோணம் ஒரு பிளஸ் வெளி உடையதாகவும், அதே நேரம் இண்டக்டர் வால்டேஜை விட கெப்பாசிட்டன் வால்டேஜ் பெரிதாக இருந்தால் பெறக்கூடிய கலை கோணம் மைனஸ் வெளி உடையதாகவும் இருக்கும். அதாவது அந்த சந்தர்ப்பத்தில், அதாவது விஎல் பெரிது விசியாக இருந்தால் அந்த சந்தர்ப்பத்தில் எக்ஸ்எல் பெரிது எக்ஸியாகவும் இருக்கும். அதே நேரம் விலையில எடுத்துக்கொண்டேன்னு சொன்னால் அந்த நிலையில வந்து இது கரண்ட் வந்து எங்களுக்கு வந்து லீடிங்ல காணப்படும். அப்ப இதே அடிப்படையாக கொண்டு தான் எங்களுக்கு இந்த ரெண்டு விதமான சர்க்கிட்டும் உங்களுக்கு இங்க காட்டப்பட்டிருக்குது. அப்ப முதலாவது சர்க்கிட் எடுத்துக்கொண்டோன்னு சொன்னால் எனக்கு tan தீட்டான்றது வந்து அதாவது விஆர் கிடை திசையிலும் விஎல் மைனஸ், அதாவது விஎல் பெரிதாக இருந்தால் விஎல் மைனஸ் விசி ஆகவும் அதனுடைய விலையில் விஎஸ் வந்து அது ரெண்டையும் இணைக்கக்கூடிய ஒரு மூலை விட்டமாக காணப்பட்டால் அப்ப அதன்படி tan theta சமன் எதிர்பக்கத்தின் கீழ் செம்பக்கம் VL minus VC கீழ் VR.
அதே மாதிரி VL சிறிது VC இருந்தால், அதாவது இங்கே கெப்பாசிட்டன்ஸ் ரியாக்டன் கூடுதலாக இருந்தால் இந்த சந்தர்ப்பத்தில் எனக்கு ஃபைனல் கரண்ட் வந்து கூடுவாக இருக்கும். அப்போ இதில் பார்த்தேன்னு சொன்னால் கலைக்கோணம் வந்து tan theta minus tan inverse VC minus VL ஆக காணப்படும். இது வந்து எங்களுக்கு ஒரு இறுதி முடிவு எங்களுக்கு அதை சொல்லிடும். அப்போ இதுதான் எங்களுக்கு பொதுவாக நாங்கள் ஒரு RLC circuit, அதாவது resister capacitor inductor சர்க்கியூட்டுக்குள்ளால நாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு இறுதி முடிவாக காணப்படும். அப்போ இங்கே நாங்கள் தெளிவாக விளங்கக்கூடிய வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், ஒரு ஏசி வோல்டேஜோட நாங்கள் ஒரு தடையை தொடராக தொடுக்கக்கூடிய வோல்டேஜும் மின்னோட்டமும் ஒரே கலையில் இருக்கும். அதே நேரம் எங்களோட சப்ளை வோல்டேஜ் சார்பாக கொள்ளளவில் பாயக்கூடிய அந்த கரண்ட் வந்து 90 டிகிரி லீடாவியும் சப்ளை வோல்டேஜ் சார்பாக தூண்டிக்கொள்ளுக்கான போகக்குள்ள அந்த மின்னோட்டம் தூண்டினூடாக கரண்ட் வந்து 90 டிகிரி லெக்காவியும் காணப்படும். இந்த விசி விஎல் பெருமானங்களை அடிப்படையாக கொண்டுதான் அந்த முடிவு வந்து எங்களுக்கு கரண்ட் லீட் ஆகுதா லெக் ஆகுதான்னு எங்களுக்கு சொல்லக்கூடியதா இருக்கும். அப்ப இதிலிருந்து எங்களுக்கு இன்னொரு விஷயம் பார்க்கலும் என்னன்னு சொன்னால், நாங்கள் அதையும் இங்கே வோல்டேஜ் அடிப்படையாக கொண்டு பார்த்தோம். பின்னர் இதே வோல்டேஜை வந்து நாங்கள் அதனுடைய தடைகளை அடிப்படையாக கொண்டும் எங்களுக்கு பிரதியிடக்கூடியதாக இருக்கும். அந்த சந்தர்ப்பத்தில் தடைகளை அடிப்படையாக கொண்டு பிரதியிடக்கூடியதாக இருந்தால் அதனுடைய விளைவு வந்து எங்களுக்கு XL பெரிதாக இருக்கும் என்று சொன்னால், அதாவது இண்டக்டிவ் ரியாக்டன்ஸ் வந்து பெரிதாக இருக்கும் என்று சொன்னால் கெப்பாசிட்டன்ஸ் ரியாக்டன்ஸை விட அந்த சந்தர்ப்பத்தில் இசட்டுக்குரிய பெருமானம் தடங்கள் விலையில் அது ரெண்டு தடை பெருமானங்களுடைய விளையுள் இசட் வந்து இதுவும் நாங்கள் பைத்தகரசனுடைய தேற்றத்தை அடிப்படையாக கொண்டு தான் இதை செய்கிறோம். எங்களுக்கு அயல் பக்கத்தின் வர்க்கம் சக எதிர்பக்கத்தின் வர்க்கத்தின் வர்க்கம் மூலமாக இருக்கும். இப்போ அயல் பக்கம் இங்கே வந்து ஆர் வர்க்கம் ப்ளஸ் செம்பக்கம் வந்து எதிர்பக்கம் வந்து XC minus XL அதனுடைய முழுவதின் வர்க்கமாக காணப்படும். இதை நாங்கள் இந்த பருமனும் திசையும் கொண்ட ஒரு கணியமாக கருதினோம் என்று சொன்னார். அதே நேரம் எனக்கு கெப்பாசிட்டன் வேல்யூ பெரிதாக இருந்தால் XC முதலாவதாகவும், இண்டக்டர் தூண்டியினுடைய இண்டக்டன் வேல்யூ வந்து பெரிதாக இருந்தால் XL முந்தியதாகவும் இருக்கும். இதை அடிப்படையாக கொண்டு எங்களுக்கு tan theta 7 இங்கே பொதுவாக XL minus XC கீழ் R என்று காட்டப்பட்டிருக்குது. அது இந்த கோணத்தை எடுத்துக்கொண்டோன்னு சொன்னால் XC minus XL over R என்று எங்களுக்கு பெறப்படும். அதன்படி பார்த்தால் இந்த கலை கோணம் வந்து ஃபேஸ் ஆங்கிள்னு சொல்லுவோம். அது வந்து தீட்டா சமன் tan inverse எங்களுக்கு XL வருதா XC வருதான்றது நாங்கள் வேல்யூவை பொறுத்து டிசைட் பண்ணுவோம். அதன் கீழ் ஆர்ன்றது தான் இறுதி முடிவாக காணப்படும். ரைட். அடுத்த கட்டம் நாங்கள் இது ரெண்டையுமே ஒரு RLC சர்க்கியூட்டை பயன்படுத்த கொள்ளே எங்களுக்கு இந்த முடிவுகள் வந்து மிக முக்கியமானதாக இருக்கும். அதன் மூலம் தான் நாங்கள் அந்த சர்க்கியூட்டுடைய இயல்பு வந்து மாற்றத்தை அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். நெக்ஸ்ட் இதே செக்ஷன்ல நாங்கள் அறிஞ்சிருக்க வேண்டிய இன்னொரு விஷயம்தான் வலுக்காரணி அல்லது பவர் ஃபேக்டர்னு சொல்றோம். அப்போ பவர் ஃபேக்டர் என்று சொல்லக்கொள்ளே உங்களுக்கு இங்கே காட்டப்பட்டிருக்கு. அதாவது பொதுவாக எங்களுக்கு பவர் ஃபேக்டரை டிஃபைன் பண்ணக்கொள்ளே ஒரு இண்டக்டரும் ஒரு ரெசிஸ்டரும் வந்து அதில் செல்வாக்கு செலுத்தக்கூடியதாக இருக்கும். அப்போ அதனுடைய அந்த வோல்டேஜை காட்டக்கூடிய எங்களுக்கு கலை வரைபடத்தை கொண்ட அந்த முக்கோணி விலையில் காட்டக்கூடிய அந்த முக்கோணி இங்கே காட்டப்பட்டிருக்குது. அப்போ அதன்படி பார்த்தால் எங்களுக்கு தெரியும் VR வந்து ஒரே கலையில் இருக்கும், VL வந்து லீடிங்கில் இருக்கும். அதன்படி எங்களுக்கு VS வந்து அதனுடைய விலையாக இருக்கும் என்று சொன்னால் வலுக்காரணி என்றது cos 5 என்று சொல்றேன். அதாவது நான் இன்னைக்கு டீட்டா என்ற கோணம் காட்டப்படலை. அந்த டீட்டா சமன் cos 5 அல்லது 5 என்று சொன்னால் வலுக்காரணி cos 5 சமன் உண்மை வலுவின் கீழ் தோற்ற வலு. அப்ப உண்மை வலு என்று சொல்வது எப்பயும் எங்களுக்கு அந்த ரெசிஸ்டர் கொழுக்கால உருவாக்கக்கூடிய அந்த பெருமானம். அதே நேரம் தோற்ற வலு என்று சொல்வது எனக்கு அதனுடைய அதாவது VSIS பெருமானமா இருக்கும். அதாவது சொல்ல போனால் செம்பக்கம், இந்த செம்பக்கமாக இருக்கும் தோற்ற வலுன்றது. அப்ப அயல் பக்கத்தின் கீழ் செம்பக்கம் என்றது cos theta. அப்ப cos 5 சமன் உண்மை வலுவின் கீழ் தோற்ற வலுன்னு சொன்னால் எங்களுக்கு தெரியும் வலுக்கான அடிப்படை சமன்பாடு P சமன் VI. அப்ப P சமன் VIல நான் வந்து இந்த என்னுடைய இந்த சர்க்கியூட் கரண்ட்டுக்குரிய VR நான் பிரதியிட்டால் VR into சர்க்கியூட்டுக்குள்ளான கரண்ட் வந்து IS. அதே நேரம் தோற்ற வலுவை எடுத்துக்கொண்டு சொன்னால் தோற்ற வலுவில் வந்து நான் இந்த சர்க்கியூட்டை இயக்கிறதுக்கு கொடுக்கக்கூடிய அந்த வோல்டேஜ், அதன்படி பார்த்தால் தோற்ற வலு வந்து VS IS இருக்கும். அப்போ இதை அடிப்படையாக கொண்டு தான் நான் பவர் ஃபேக்டரை வந்து சொல்கிறேன். வலுக்காரணி சமன் கொஸ் ஃபை, அது உண்மை வலுவின் கீழ் தோற்ற வலு என்று சொல்லி. இங்கே நாங்கள் அவதானிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், எங்களுக்கு தெரியும் கலைக்கோலத்தை பொறுத்த வரையில இங்கே நாங்கள் டீட்டா வந்து ஜீரோவாக இருக்கக்கொள்ள எங்களுக்கு தெரியும் கொஸ் பூஜ்ஜியம் வந்து ஒன்றா இருக்கும். அதாவது கொஸ் டீட்டாவோட வேல்யூ வந்து மேக்சிமம் அடையும். ஆகவே இந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து நாங்கள் ஒரு சப்ளை வோல்டேஜுக்கும் எங்களோட சப்ளை கரண்ட்டுக்கும் இடையே உள்ள அந்த கலை கோணம் ஏதாவது ஒரு இண்டக்டிவ் லோட்ஸை பொறுத்த வரையில அந்த லோட்ஸை வந்து நாங்கள் எங்களோட சப்ளையோடு தொடுக்க கொள்ளே அது வந்து அதாவது எங்களுக்கு அந்த cos 5 the maximum value வந்து உருவாக்கப்படுது. அப்போ இது மாதிரியான சந்தர்ப்பத்தில் வந்து கலை கோணத்தை வந்து நாங்கள் இழிவளவாக்குறதுக்கு, அதாவது cos தீட்டாவோட வேல்யூவை குறைக்கிறதுக்கு ஒரு கொள்ளளவியை நாங்கள் பயன்படுத்தி அந்த VL திசைக்கு எதிரான திசையில், அதாவது எங்களுக்கு தெரியும் VLக்கும் VCக்கும் இடையில, அதாவது கெப்பாசிட்டனுக்கும் இண்டக்டர்டையும் ரெண்டுடைய இயல்பையும் பார்த்தோன்னு சொன்னால் ரெண்டும் வந்து ஒன்றுக்கு ஒன்று முரணான செயற்பாடு உடையதாகத்தான் தொழிற்பட பார்க்கும். அப்போ அந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் VLக்கு எதிரான திசையில் ஒரு VCயை போடக்கொள்ளே அப்போ VL minus VC என்ற ஒரு டிஃபரெண்ட் வேல்யூவோடு தான் எங்களுக்கு கிடைக்கும். ஆகவே அந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் பயன்படுத்தி எங்களுக்கு வந்து இந்த கலை கோணத்தை வந்து குறைச்சி கொள்ளக்கூடியதாக இருக்கும். அது வந்து எங்களுக்கு ஒரு டே டு டே அப்ளிகேஷனாகவும் அமையக்கூடியதாக இருக்கிறது. அப்போ இங்கே நாங்கள் மெயினாக பார்க்கக்கூடிய விஷயங்கள்ல வந்து நாங்கள் பேசிக்கலி தெரிஞ்சிக்கணும் வந்து முதலாவது இந்த ஒரு தடை ஒரு தூண்டியோட எவ்வாறு அமையும், அதே நேரம் ஒரு தடை கொள்ளளவியோட எப்படி அமையும். பிறகு நாங்கள் பார்த்த விடயம் என்னன்னு சொன்னால் இந்த தடையும் கொள்ளளவியும் மூன்றும் ஒரு சர்க்கியூட்ல காணக்கொள்ள எங்களுக்கு வந்து அது எவ்வாறான ஒரு நடத்தையை காட்டும் என்பதுதான். இதுல உங்களுக்கு கஷ்டம் என்று சொல்றதுக்கு எந்த ஒரு ஈக்குவேஷனும் இருக்காது. அடிப்படையான சில நியதிகளை வச்சு கொண்டு தான் இந்த சர்க்கியூட் வந்து டெவலப் ஆகி காணப்படுகிறது. ஆகவே இதன் மூலமாக நீங்கள் போதிய அளவு பயன் அடைஞ்சிருப்பீங்கன்னு நினைச்சு விடைபெறுகின்றேன். நன்றி.